ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kanni rasi அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக கிரக நிலைகளின் அடிப்படையின்படி என்னென்ன விதமான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்னென்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரங்கள் மாதிரி நீங்கள் இந்த காலகட்டத்தில் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சமயபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த சமயபுர மாரியம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சமயபுர அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய ஈசன் Astro சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக இந்த kanni rasi அன்பு நேயர்களுக்கு என்னென்ன விதமான விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் அமைஞ்சிருக்கு. ராசி அதிபதி புதன் வெற்றி ஸ்தானத்தில் வக்கரகதியில் செஞ்சிருக்கிறார். இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நல்லவர்களோடு நட்பு கிடைக்கும். அதிகார பதவியில் இருக்கக்கூடியவங்க அறிமுகம் உண்டாகும். அரசு உத்தியோகத்திற்கு பணி நியமனம் ஆணை கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. பணிபுரியும் பெண்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது. கொடுக்கல் வாங்குதலில் இருந்து வந்து அனைத்துமே, அதாவது அனைத்து சிக்கலுமே தீரப்போகுது. குடும்ப உறவுகளோட கருத்து ஒற்றுமை அதிகரிக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமண வயதில் இருக்கக்கூடிய kanni rasi அன்பர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்தபடி வரன் இப்பொழுது கிடைக்கும். இன்னும் சிலருக்கு விவாகரத்தான தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு அண்டை அயலாரோடு எல்லை தகராறுகள் வரக்கூடும். கண்டக சனியினால் ஏற்படும் பாதிப்புகள் சரியாகும். பங்கு சந்தையில் அதிக முதலீடு வைத்திருப்பவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. இழுபறியில் இருந்து வந்த நீதிமன்ற வழக்குகள் இப்பொழுது சாதகமான தீர்ப்பு கொடுக்க பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. வெகு நாட்களுக்கு பிறகு பாதித்து வந்த கடன் தொல்லையில் இருந்து மீள தேவையான நிதி உதவிகள் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலும் புதன்கிழமை அன்று சக்கரத்தாழ்வார வழிபட்டு வர நன்மைகள் உங்களுக்கு பல கோடி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் தனஸ்தானத்தில் சுக்கிரனோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். மேலும் புத சுக்கிர யோகம் செயல்படும் இந்த காலகட்டத்தில் புதிய புதிய பாதைகள் உங்களுக்கு தென்படும். புனித பயணங்கள் அதிகரிக்கும். எதையும் திட்டம் போட்டு செய்து வெற்றி பார்ப்பீங்க. மேலும் இல்லத்தில் உள்ளத்துலேயும் சரி உள்ளத்துலேயும் சரி அமைதி கிடைக்கும்.
கடன் சுமை குறையும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் எளிதில் வந்து சேரும். உச்சம் பெற்ற குரு சகாயஸ்தானத்தை பார்ப்பதால் எல்லா வழிகளிலுமே உங்களுக்கு நன்மை மட்டும்தான் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மாத தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராவது இடமான லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அதே சமயத்தில் கார்த்திகை இரண்டு முதல் வக்ரமும் பெற்றிருந்தார். மேலும் கேதாந்திரபதிய தோஷம் பெற்ற கிரகம் வக்ரம் பெறுவது உங்களுக்கு யோகமான காலமாக இருக்க போகுது. அதாவது நல்ல நல்ல சம்பவங்கள் நிறைய உங்கள் நல் உங்கள் வீட்டில் வந்து நடக்கும். காரியங்கள் கைகூடி வர நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் வழிவகுத்து கொடுப்பாங்க. கல்யாண முயற்சி கைகூடி வரும். கடமையை செவனேன்னு செய்து புகழ் பெறுவீங்க. தாயின் உடல்நலம் சீராக இருக்கும். இடம் பூமி வாங்கும் முயற்சி கைகூடி வரும். பத்திரப்பதிவில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். மொத்தத்தில் பாடுபட்டதற்கேற்ப பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. மேலும் கார்த்திகை பதினொன்றாம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறார். உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் வெற்றிகளை ஸ்தானத்திற்கு வரும்பொழுது இந்த நேரம் மிகுந்த நற்பலன்களை கொடுக்க செய்வார். குறிப்பாக சகோதரர் ஒற்றுமை பலப்படும். அண்ணன் தம்பிகளுக்கு இருந்து வந்த அரசல் புரசல்கள் மாறி பாக பிரிவினை சுமூகமாக முடியும். சுக்கிரமங்கல யோகம் இருப்பதால் மனையில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். பொருளாதார நிலை சீராக இருக்கும். வழக்குகளில் சாதகமான போக்கு இருக்கும். மேலும் கார்த்திகை இருபதாம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்ல போகிறாரு. உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் செவ்வாய். அவர் சுகஸ்தானத்திற்கு சஞ்சாரம் செய்யும் போது மிக கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் பார்க்கப்படுது. ஆரோக்கிய சீர்கேடு வந்து கொண்டே இருக்கும். மன உறுதி குறையும். வருமானம் வரக்கூடிய வழியில் குறுக்கீடுகள் வரக்கூடும். பிறரை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகளில் இழப்புகள் வரக்கூடும். விரயங்கள் கூடுதலாக இருக்கும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. மேலும் கார்த்திகை இருபதாம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் செல்ல போகிறாரு. உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் விளங்கும் புதன் சகாயஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரத்தில் அற்புதமான நேரமாக உங்களுக்கு நிகழப்போகுது. தொட்டதெல்லாம் துவங்கும். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். இல்லத்தில் கெட்டி மேளம் கொட்டும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். தொழிலில் இருந்து வந்த குறுக்கீடுகளும் அகலப்போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது சகாயஸ்தானத்தில் மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த நெருக்கடிகளை இல்லாமல் செய்வார். காய்ந்து போன நிலத்தில் மழை பெய்வது போல சங்கடப்பட்டு கொண்டிருந்த உங்கள் வாழ்க்கையில் வளம் உண்டாகும். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிக்கும் நிலை வரும். அது மட்டும் இல்லாமல் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். சுயதொழில் செய்பவர்களுக்கு பணியாட்களின் ஒத்துழைப்பு அதிகமாக கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொண்டர்களின் பலம் அதிகரிக்கும். தலைமையின் ஆதரவும் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி கிடைக்க போகுது. அரசு வழி முயற்சிகள் சாதகமான பலனை ஏற்படுத்தும். புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சிகளில் நீங்கள் இருக்கீங்கன்னா அதில் வெற்றி கிடைக்கும்.
மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் இருபத்தி மூணு, இருபத்தி எட்டு, டிசம்பர் ஐந்து, பத்து, பதினான்கு. சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் ஒன்று, இரண்டு. செய்ய வேண்டிய பரிகாரம் நடராஜரை வழிபட்டு வர வாழ்க்கையில் திருப்பங்கள் கிடைக்கும். மேலும் அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதாவது சத்ரு ஜெயஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சனியும் யோக போககாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகுவும் உங்கள் வாழ்க்கைக்கு புதிய பாதையை காட்டுவாங்க. இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகளை விலக்கி வைப்பாங்க. வியாபாரம் தொழிலில் தோன்றிய போட்டிகளை இந்த காலகட்டத்தில் இடம் தெரியாமல் விலக்கி செல்வார்கள். இழுபறியாக இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு செல்வாக்கு உயரப்போகுது. துணிச்சல் அதிகரிக்க போகுது. பணியாட்களுக்கு நீண்ட நாள் கனவு அப்படிங்கிறது நனவாகும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகளும் விலகப் போகுது. வம்பு வழக்குகள் என்றிருந்த நிலை மாறப்போகுது. எடுத்த வேலைகள் சாதகமாக முடியும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. மேலும் வெளிவட்டாரத்தில் உங்களின் செல்வாக்கு உயரப்போகுது. குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்க போகுது. மேலும் இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் இரண்டு, மூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் இருபத்தி மூணு, இருபத்தி ஒன்பது மற்றும் டிசம்பர் ஐந்து, பதினொன்று, பதினான்கு. செய்ய வேண்டிய பரிகாரம் பெருமாளை வழிபட வாழ்க்கையில் நன்மை கிடைக்கும். மேலும் சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நன்மை தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது தைரிய வீரிய காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் டிசம்பர் ஆறு வரைக்குமே முயற்சி ஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரித்து நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றியாக்குவார். புதிய இடம், வீடு வாங்குவது என்பது கனவாக இருந்த நிலைகள் மாறப்போகுது. மருத்துவர், ரியல் எஸ்டேட், உணவகம், கெமிக்கல் போன்ற தொழிலில் இருக்கக்கூடியவங்க முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. காவல்துறையினர் செல்வாக்கு மதிப்பு உயரும். தடைப்பட்ட வேலைகள் முடிவுக்கு வரும். சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், வழக்குகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சாதகமான பலனை கொடுக்கும். தொழில் நிறுவனம் நடத்தி வருவோருக்கு பணியாட்களின் ஒத்துழைப்பு இரு மடங்காக கிடைக்கப்பெற்று லாபம் மூணு மடங்காக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்குமே இரண்டாவது வீட்டிலேயே ஆட்சியாக சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலை உயரப்போகுதுங்க. மேலும் இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் மூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு மற்றும் டிசம்பர் ஐந்து, ஒன்பது, பதினான்கு. செய்ய வேண்டிய பரிகாரம் திருத்தணி முருகப்பெருமான வழிபட சங்கடம் விலகும், நன்மைகள் பிறக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நம்ம கன்னிராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய நாள் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதை போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.